ஒவ்வொரு விரலுமே பொதுவா மூணு நிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு தெய்வ நிலை, இன்னொன்னு பூத நிலை, அதுக்கப்புறம் கிரக நிலை. இன்னும் வந்து பூதம் அப்படிங்கிறது பஞ்சபூதம், இன்னொன்று கிரகங்கிறது போது ஒன்பது ஏழு கிரகத்தோட சம்மந்தப்பட்டது. அது தெய்வங்கிறது அந்தந்த விரலை பிடிக்கும் போது எந்த தெய்வத்தோட ஆதிக்கம் நடக்குதுங்கிறது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி ரெண்டு நிலைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய இந்த உடம்பு சம்பந்தப்பட்டது, சரிங்களா? இன்னொரு இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த முத்திரையுடைய இணைவு சம்பந்தப்பட்டது, சரிங்களா? அப்படி வரும். அப்படி வரும்போது மெயினா இருக்கக்கூடிய இந்த மூணு நிலை தான். எந்த விரலை பிடிச்சாலும் இந்த மூன்று இயக்கத்தோடு சேரும்போது அந்த மறைமுகமா இருக்கக்கூடிய ரெண்டு இயக்கம் வந்து வேலை செய்யுது. அதனாலதான் இதை இந்த சின்முத்திரையை பிடிச்சா, அந்த ஞான முத்திரையை பிடிச்சா உன்னுடைய ஆணவம் கன்மம் மாயை அழிந்து நீ நலமாக வாழ்வதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்கின்றா அப்படிங்கிற தத்துவத்துல தான் நம்ம ஆளுக இந்த முத்திரையை சின் முத்திரையை வச்சிருக்கிறாங்க, ஞான முத்திரையை வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ இந்த பதி அப்படிங்கிறது கட்டை விரலா இருந்து நெருப்பு சக்தியா இருக்கும்போது சுக்கிரனா இருக்குது. இந்த பக்கம் பசு வரும்போது அங்க வந்து காற்று சக்தியா இருந்து அது குருவாகவும் செவ்வாயுமா இருக்குது. அப்போ இந்த குரு அப்படிங்கிறவரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒவ்வொரு காரியமும் இயங்குவதற்கு இந்த குருவே முக்கிய காரணமா இருப்பார். எல்லாருமே குரு வந்துட்டா நல்லது நடக்குமா நல்லது நடக்குமான்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் தான் அயோக்கியம். ஏன்னா இறப்பதற்கும் அவர்தான் காரணம், பிறப்பதற்கும் அவர்தான் காரணம். அப்போ அழிக்கிறதுக்கும் ஆக்குறதுக்கும் வந்து இந்த குரு வந்தா செய்வார். அதுல அதிகமான அழிவுக்கான வேலை தான் நடக்கும், ஆனா மேலோட்டமா தெரியாது. அப்புறம் செவ்வாய் அப்படின்னு வரும்போது இங்க அந்த செவ்வாய் செவ்வாயை மட்டுமே எடுத்துக்கிட்டோம்னா அதிகாரத்தன்மை மட்டும் எடுத்துக்கணும், இங்க முருகப்பெருமான் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கும்போது அதிகாரம், ஒரு மனுஷனுக்கு கூடிய அதிகாரம், ஆணவம், இது எல்லாத்தையுமே கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யக்கூடிய விஷயம் அது பாசம். அப்ப நிலத்து மேல பற்று, சொந்த மேல ரத்த பந்தத்து மேல பற்று, அதுல ரத்த பந்தம்லாம் செவ்வாய் தான். அந்த பாதி பற்றை கொடுத்து கொடுத்து பாசத்தை கொடுத்து கொடுத்து என்ன பண்ணும், ஒரு வழியா ஆட்டி படைக்கும். அப்ப இந்த ரெண்டையுமே தனித்தனியா வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படி வச்சிருக்கும் போது இந்த பதிங்கிறது உங்களுக்கு நெருப்பா இருக்குது, பசுங்கிறது உங்களுக்கு காத்தா இருக்குது. அப்படிங்கும்போது இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குருவுமே இந்த பதி சேரும் போதுதான் இங்க ஒரு நிலைத்த தன்மையே உருவாகும். அப்போ அப்ப ரெண்டு குருவும் சேர்ந்து செவ்வாய் தன்மை இணையும் போது மீறக்கூடிய பாசம் காணாம போகும், சரிங்களா? தனித்தனியா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி துன்பத்தை கொடுக்க கொடுக்கக்கூடியவங்க. தனித்தனியா பார்க்காம நம்ம ஒண்ணு சேர்த்தி பார்த்தோம்னா அது நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அப்புறம் அப்படிங்கிறப்போ பதி என்ற கட்டை விரல், அதுல என்ன இருக்குது, நெருப்பு சக்தி இருக்கும்போது அங்க சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆதிக்கம் இருந்தாலுமே அதை சிவன் சொல்லுவாங்க. நெருப்பை சிவன் என்று குறிப்பிடக்கூடிய அமைப்பு வந்து வந்துடும். இந்த ஒரு சின் முத்திரைக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் இருக்குது. இவ்வளவு பெரிய விளக்கத்துல எல்லாமே கலந்துருக்குது. அதாவது நம்மளுடைய கட்டவரலுக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கும்போது இந்த கட்டவரல் ஏன் சுக்கிரனா வச்சிருக்கிற முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சு நம்ம இயக்கம் பிரபஞ்ச இயக்கம் நம்ம கிட்டே இருக்குது அப்படின்னா, இந்த புற வாழ்க்கைக்கு வந்து சுக்கிரனுடைய தன்மை இல்லாமல் எதையும் நடக்காது.
அப்போ சுக்கிரத்தன்மைங்கிறது தான் புற வாழ்க்கையிலேயே வாழ்க்கை வாழ வைக்குது. அதனாலதான் அது வெற்றி முத்திரைன்னு சொல்றோம், எல்லாமே சொல்றோம். அந்த சுக்கிரன் சக்தி இயற்கையாவே என்ன வந்தது, கட்டவரலுக்கு வந்துருது. அதனால நெருப்பாகவும் இருக்குது. அதாவது நெருப்பை எரிவிக்கக்கூடிய எண்ணெய் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நெருப்பு சக்தியை வச்சிருக்குது, அது சுக்கிரனோட ஆதிக்கம் வந்திருக்குது. அப்போ கட்டவரலுக்கு சுக்கிரன் சொல்லுவாங்க. ஆனா சக்கரம் என்னன்னா மணிப்பூர சக்கரம், சக்தி வந்து நெருப்பு. சரிங்களா? சுக்கிரனோட ஆதிக்கம். அப்ப சுக்கிரனோட ஆதிக்கத்துல உங்களுக்கு இருக்கும்போது சுக்கிரனையும் ஆள்காட்டி வரலையும் பிடிக்கும் போது உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, அது சின்முத்திரைன்னு சொல்லி ஞான முத்திரைன்னு சொல்லுவோம். ஏன்னா ஆள்காட்டி வரல வந்து குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால அசுரகுரு தேவகுரு அப்படிங்கிற அமைப்பு வந்து சேருது. அப்படி சேரும்போது அங்க ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா அங்க செவ்வாயோட ஆதிக்கும் போது செவ்வாயினாலே முருகப்பெருமான் வந்துருவாரு. அப்படி முருகப்பெருமான் வரும்போது ஞான வாசல் திறப்பதற்கான வாய்ப்பையும் கொடுக்கறதுனால இந்த சுக்கிரனும் குருவும் செவ்வாயும் சேர்ந்து சின்முத்திரையாக இருந்து செயல்படுத்தக்கூடிய தன்மை வந்து கிடைக்குது. இதுக்கு அடுத்து நம்மளுடைய கட்டை விரல் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கமா இருந்து, நடுவிரல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனியோட ஆதிக்கமா போய், மோதிர விரல் அப்படிங்கிறது வந்து சூரியனோட ஆதிக்கமா இருக்கிறதுனால இந்த அபான வார்த்தை அப்படிங்கிறத பிடிக்கும் போது இந்த புற வாழ்க்கையில் வாழ்வதற்கு தேவையான ஞானத்தை வந்து அது கொடுக்குது. அப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து தொடர்ந்து அபான முத்திரை பிடிக்கும் போது காமிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. உண்மைதான் அது. நீங்க தொடர்ந்து அபான பிடிச்சீங்கன்னா நாளைக்கு நடக்கிற விஷயம் காமிக்கும். ஏன்னா சனியே கர்மகாரனா இருக்கிறதுனால இந்த உலகத்தில் கர்மாவாக எது செயல்படுமோ அந்த கர்மத்தை தீர்ப்பதற்கான வேலையை காமிச்சு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். ஏன்னா சுகத்துக்கு சுக்கிர குருவுமே. ஏன்னா நாளைக்கு நடக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு யார் ஆசைப்படுவா? இந்த புற வாழ்க்கை மேல ஆசை இருக்க வந்து ஆசைப்படுவான். ஞான வாழ்க்கை இருக்கவனுக்கு அது தேவையில்லை. ஏன்னா அவன் அதை பத்தி இல்லை கவலைப்பட மாட்டான். அப்ப புற வாழ்க்கையில இருக்கிறது சுக்கிரனுடைய ஆதிக்கம், சுக்கிர குருவா இருக்கிறதுனாலதான் அந்த சனியோட கர்மால வரும்போது என்ன பண்ணுது, நாளைக்கு நடக்கிறத காமிச்சு கொடுக்குற வேலையை செய்யுது. எதை வச்சு செய்யறாருன்னா சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அங்க. அப்ப சூரியனும் சுக்கிரனும் அதுக்கப்புறம் சனியும் சேரும்போது தொடர்ந்து வந்துட்டே இருந்தோம்னா அந்த கர்மவினின் மூலமாக நாளை நடப்பது என்ன என்பதை கணிக்க முடியும். அபானவாயு எப்பங்க இல்லையா, இந்த சனி பிடிச்சிருந்தது இதுதான் கணக்கு. அப்போ ஒருத்தருக்கு சனி பிடிச்சிருந்தாலும் இந்த முத்திரையை பிடிச்சா சனி பிடிச்சது குறையும். அப்ப தொடர்ந்து இந்த முத்திரையை பிடிக்க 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 சனி பிரச்சனை வந்து குறையும். அப்போ அதனாலதான் இது என்ன சொல்லுவாங்க, இரவுல பிடிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இரவுல பிடிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இரவுல நீ இதை பிடிச்சிட்டு படுத்துட்டீங்கன்னா உன் கர்மாவை கழிக்கக்கூடிய வேலையை அதை செய்ய ஆரம்பிச்சிடும். நிறைய பகல பிடிச்சா தப்பு கிடையாது, எப்ப வேணாலும் பிடிச்சிக்கலாம். அதுல இரவுல பிடிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அப்ப இரவு நேரத்துல பிடிச்சிட்டு படுத்துட்டோம்னா அந்த காத்து தேவையில்லாம தேங்கி எங்கேயாவது லாக் ஆகிறத எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விட்டு நம்மளுக்கு அடுத்தடுத்து இரவுல கூட அந்த சொப்பனத்துல இந்த தூக்கத்துல உங்களுக்கு வரக்கூடிய கற்பனையில வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் காமிச்சு கொடுக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யும். அப்பேற்பட்ட வேலையை செய்யக்கூடியதுதான் அந்த அபான வேலை. அப்ப அது காரணம் யாரா இருக்கிறாங்க? ஒரு பக்கம் சூரியன், இன்னொரு பக்கம் சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி அப்படிங்கிற மூணு அமைப்பு வந்துட்டு இன்னொரு பக்கம் குருவும் செவ்வாயும் அந்த சக்தியை கிரகிச்சு உள்ள கொடுக்குது. அபான முத்திரை நீங்க பிடிக்கும்போது உங்களுக்கு இந்த வாயு வந்து உள்ள வரும்.
சரிங்களா? வாயுவை ரிசீவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் ரிசீவ் பண்ணும். அப்ப சுத்த காத்தும் சுத்த நீரும் உள்ள ஓடிச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அந்த கர்மா வந்து கழியும். அதை தான் வந்து இந்த அபான முத்திரை செய்யுது. சரிங்களா? அபான வாயு முத்திரைன்னு போகும்போது எப்படி நாளைக்கு நடக்கிறத நடக்கக்கூடிய செயலை காமிக்குமோ, இந்த விஷயத்தை வந்து நம்மளுடைய நெருப்பு சக்தியா இயங்கக்கூடிய இதயத்துலதான் என்ன பண்ணும், லாக் பண்ணி வைக்கும். எது நாளைக்கு நடக்கக்கூடிய செய்ய முடியாம செய்ய விடாம பண்றது, அப்ப ஏட்டி பூட்டியா யோசிக்கிறது, அதிகமா கவலைப்படுறது, அடுத்தவங்க மேல பொறாமப்படுறது, இந்த எண்ணம் எல்லாமே போய் அந்த நெருப்பு தத்துவம் தான் வந்து நெருப்பு அதிகமாக எரியும் போது எல்லாமே எனக்கு வேணும் கேட்கும். அப்ப அந்த இடத்துக்கு தான் காத்து அதிகமாக தேவைப்படுறதுனால அங்க வந்து பிளாக்கேஜ் எல்லாம் உருவாகுது. சரிங்களா? அப்ப அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்றோம், இந்த அபான வாயு முத்திரையை பிடிக்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து சரியாகுது. அதனாலதான் அது இதயத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க. அபான வாயு முத்திரைக்கும் போது இந்த காத்தை உள்ள வச்சுட்டு பிடிக்கும் போது என்ன ஆகும், அங்க இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வந்து அழிக்கும். எங்கேயாவது போய் காத்து லாக் ஆகும் போது தான் அங்கே பபுள்ஸ் உருவாகும், உருண்டை உருவாகும், எல்லாமே உருவாகும். அப்ப என்ன பண்றோம், இந்த காத்தை கொண்டு போய் அடியில வைக்கிறோம், நெருப்புக்கு அடியில. நெருப்புல வைக்கும் போது என்ன ஆகும், இந்த காத்து மூலமாக அந்த நெருப்பு இன்னும் அதிகமாக எரியும். அப்ப இன்னும் அதிகமா எரியும் போது அது என்ன பண்ணுது, ஒரு பக்கம் ஆகாயத்துல போகுது. அப்ப ஆகாயத்துல படும்போது என்ன, இன்னும் ஜெகஜோதியே எரியும். அப்படி எரியும் போது அது எங்க போய் நிக்குது, மண்ணு போய் தொடுது. மண்ணை போய் தொடும்போது இந்த எரிகின்ற நெருப்பு அந்த மண்ணில் வந்து படும்போது மண் வந்து அழிக்கப்படும். அப்ப எங்கேயாவது ஹார்ட்ல பிளாக் இருக்குது, அங்க பிளாக் இருக்குது அப்படின்னா அந்த பிளாக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காற்றோடு நீரோடு சேர்ந்து உருவான ஒரு கட்டி மண் அப்படிங்கிற மாதிரி தான். அது மண் தன்மை தான் அது. அப்ப அந்த மண் தன்மையை அழிக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்கு தான் இந்த அபான வாயு முத்திரையோட தத்துவம். புரியுதுங்களா? அப்ப அபான வாயு முத்திரை எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த காத்தை உள்ள வைக்கும்போது காத்து குறையுதுங்கிறத தாண்டி நம்ம அடியில வச்சோம்னா எந்த விரலுக்கு அடியில வச்சாலும் அந்த பூத தன்மையோட சக்தியை அதிகமா வேலை செய்யும். அப்போ அந்த ஆள்காட்டி விரலை கொண்டு போய் கட்டை விரலுக்கு கீழே வைக்கும் போது என்ன ஆகும், அந்த நெருப்பு சக்தி அதிகமா வேலை செய்யும். அப்ப நெருப்பு சக்தி அதிகமா வேலை செய்யும் போது நெருப்பின் தன்மை ஆகாயத்து வரைக்கும் போறதுக்காக என்ன பண்றோம், நம்ம நடுவிரலை பிடிக்கிறோம். அப்ப நெருப்பு சக்தி அதிகமா நல்லா சிறப்பா வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது மண் தன்மையில வரும்போது அந்த மண் என்ன ஆகும், சூடாகும். அப்போ இங்க அதிகமா தத்துவம் என்ன பண்ணுதுன்னா முழுக்க முழுக்க சூடு தத்துவம் வந்துடுது. அப்ப அந்த சூட்ல என்ன ஆயிரும், எந்த கழிவா இருந்தாலும் காணாம போயிருமா? அதனாலதான் ஹார்ட்ல பிரச்சனை இருக்கிறவங்க திடீர்னு இதை பிடிச்சாங்கன்னா யார் இதை பிடிச்சாலும் ஹார்ட்ல பிரச்சனையே வராது அப்படிங்கிற தன்மையை குறிக்கூடியது அது அபான வாயு முத்திரை. இப்ப நீர் முத்திரையை பிடிக்கும் போது ஒரு பக்கம் சுக்கிரன், ஒரு பக்கம் வந்து சந்திரன், அதுக்கப்புறம் புதன். நீர் தத்துவத்துல ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அது வந்து கிட்னிலையோ லிவர்லையோ அதுபோக நம்மளுடைய தோல்ல அந்த தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய தோல் பாதிப்புகள்ல வந்து வெளி காமிக்கும். அப்ப இந்த முத்திரையை பிடிக்கும் போது நார்மலா பிடிச்சோம்னா யூரின் அதிகமா போடுறது கம்மியா போடுறது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும். அது முத்திரை வர்ண முத்திரைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்ப அதை பிடிக்கும் போது நம்ம உடம்புல நீர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணும். அப்ப பேலன்ஸ் பண்ணும்போது இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க ஒரு மனிதன் என்ன இருப்பான்னா அந்த தோல் இருக்கக்கூடிய சுருக்கம்லாம் அவனுக்கு வராது, தோல் அனாவசியமான வீக்கங்கள் வராது. அப்ப இளமை தோற்றங்கிறது எப்போதுமே இருக்கிற மாதிரியே இருக்கும்.
அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இது வந்து கொடுக்கும். ஏன்னா சந்திரனோட தேக்கமும் அதோட புதனோட தன்மையும் அதோட சுக்கிரனோட தன்மையும் இருக்கிறதுனால இந்த இந்த தன்மை வந்து கண்டிப்பா நிறைவேறும். இப்போ யாருக்காவது யூரின்ல பிரச்சனை இருக்குது, கிட்னில பிரச்சனை இருக்குது, செக்ஸுவல் டிசார்டர் பிரச்சனை இருக்குது, தோல் அடிக்கடி வறண்டு போயிடுது, தோல் எக்ஸிமா வருது, சொரியாசிஸ், இந்த மாதிரி எந்த சம்மந்தப்பட்ட தோல் வியாதியும் எந்த சம்மந்த நீர் வியாதியும் இருந்தாலுமே இந்த நீர் முத்திரையை வந்து பிடிக்கும் போது அவங்களுக்கு சரியா இருக்கான வாய்ப்பு வந்துடும். அப்போ இந்த நீர் முத்திரையை பிடிக்கிறப்போ இது கூட்டணுமா குறைக்கணுமா அப்படிங்கிறது வரக்கூடிய நோயாளியை பொறுத்து. நீர்னால உடம்பு வீங்கி போயிருந்தாங்கன்னா நீரை குறைக்கணும். இதே உடம்புல வந்து நீரே இல்லாம வறட்சியா இருந்தா நீரை கூட்டணும். அப்ப கூட்டணுங்கும் போது கட்டவரல கொண்டு போய் நம்ம அடியில வச்சுக்கிறோம். இது சுண்டுவிரலுக்கு அடியில வைக்கிறோம். அப்ப அடியில வைக்கும்போது என்ன ஆகுது, நீர்த்தன்மை அதிகமா ஓடும்னு சொல்லுவாங்க, நீர்த்தன்மை அதிகமாக உற்பத்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா நெருப்பை வந்து கொண்டு போய் தண்ணி கீழ வச்சோம்னா அந்த தண்ணி என்ன ஆகும்னா பயங்கரமா ஆவியாக தொடங்கி மேலே போகும். அப்போ மீதி நான்கு விரல்களும் நீட்டியிருக்கும், மொத்தமா நாலு விரல் நீட்டியிருப்போம். அப்படி நீட்டி இருக்கும்போது ஒரு பக்கம் காத்தோட சக்தி, ஆகாயத்தோட சக்தி, மண்ணோட சக்தி அது வந்து உள்ள ரிசீவ் ஆயிட்டு இருக்கும். இந்த பக்கம் நீரோட சக்தி வந்து வேகமா எல்லா பக்கம் பரவி ஓடும், ஆவியார் முதல் கொண்டு எல்லா பக்கமும் இதாகும். அப்ப நெருப்பின் தன்மை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுது, அந்த குறைஞ்சு அவங்களுக்கு நீர்த்தன்மை பெருக்கி கொடுக்குது. தண்ணியில பட பட நெருப்பு வந்து கொஞ்சம் குறையுமா அடியில போய் இருக்கும்போது. அப்ப தண்ணி கடியில கொண்டு நெருப்பு வைக்கிறோம், சுண்டு விரல் கீழே கொண்டு கட்டை விரல் வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது நீர்த்தன்மை அவங்களுக்கு பெருகும். சரிங்களா? சுண்டு விரல வந்து மடக்கி வச்சோம்னா நீர்த்தன்மை குறையும். சுண்டு விரல் நுனியை தொட்டோம்னா பேலன்ஸ் ஆகும், ரெண்டும் சமநிலையாகும். அப்ப சுண்டு விரல் தொட்டு இருக்கிறது தான் எப்பயுமே வச்சுக்கிறது. இதை குறைக்கிறதும் கூட்டுறதும் வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு. அப்ப இங்க எப்படி வேலை செய்யுது, இங்கேயும் அதே தத்துவம் தான். சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து சந்திரன், புதன். ஏன்னா இந்த பிளானட்டோடைய சக்தியோடு சேர்ந்து ஒரு வான அந்த வானசாஸ்திரம், அதாவது அண்டவெளியும் இந்த பிண்டத்துடைய சக்தியும் இந்த மனிதனோட உடம்பு ரெண்டும் சேரும் போது தான் மேக்ரோகாசம் காஸ் மேக்ரோகாசம் மைக்ரோகாசம் இது ரெண்டுமே சேரும் போது தான் காஸ்மிக் எனர்ஜி நல்லா வேலை செய்யும். சரிங்களா? அப்ப இது ரெண்டுமே வேலை செய்யக்கூடிய தத்துவத்தை எது கொடுக்குது, இந்த முத்திரை பிடிக்கும் போது கிடை கிடைக்குது. சரி, பிராண முத்திரை எப்படிப்பா வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தா இதுதான் செம சூப்பரா இருக்குது. எப்படின்னா இது ஒரு பக்கம் சுக்கிரன், அது இந்த புறத்துக்கான இன்பம், இந்த உடம்புக்கு தேவையான சக்தின்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து சூரியன், அவன் தான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய இந்த புற வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வார்த்தையும் கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் ஞானத்துக்கான பாதை கொடுக்குறாலும் அவர் தான், மற்றபடி புற வாழ்க்கை கொடுக்குற அவர் தான், அந்த சூரிய பகவான் தான். அந்த சூரியனோடது மோதிர விரல், அது மண் தத்துவம். அப்போ நெருப்பு தத்துவம் மண் தத்துவம் சேருது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் புதன். அப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாலே சிவசக்தி யோகம்னு சொல்லுவாங்க. அப்ப சூரியன் சந்திரன் சேரும்போது இரண்டு பக்கமும், அதாவது ரெண்டு பாகமும் இடமும் வலமும் சேர்ந்த மாதிரி கணக்கு. நம்முடைய வலது பாகத்தை சூரியன் பாங்க, இடது பாகத்தை சந்திரன் பாங்க. அப்ப சூரியன் சந்திரன் மோதிர விரலும் சுண்டுவலும் சேர்ந்தா இடது பாகம் வலது பாகம் சேர்ந்துருச்சு. இந்த சுக்கிரர் தன்மை அப்படிங்கிறது வந்து மூலாதாரத்தோட சம்பந்தப்பட்டு அப்படியே என்ன பண்ணுது, இயக்கத்துக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்குது. ஏன்னா சுவாதிஷ்டானம் அங்கதான் இருக்குது. அப்ப அது வந்து நெருப்புத்தன்மையா வந்து சேர்ந்துருவீங்க. இது சேர்ந்த உடனேவும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய புதன், புதனுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தோல் இருந்தாலும் ஒரு பக்கம் ஆசை, அவனுடைய எண்ண ஓட்டம், இது எல்லாமே புதன் சம்மந்தப்பட்டு வந்துடும்.
ம்.
அப்போ இந்த உலகத்துல அவனுக்கு எது தேவையோ, எதை தேவையான முறைப்படுத்தி கொடுக்கணுமோ அதை அத்தனையுமே செய்யக்கூடிய வேலையை அந்த பிராணமுத்திரை. அதனால இதுக்கு பேர் பிராணமுத்திரை வச்சாங்க. அதனாலதான் இந்த பிராணமுத்திரை பிடிக்கும்போது வாத நோய் வந்து மாதவிடாய் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய கிளாண்ட் பிரச்சனை எல்லாம் முத்திரை இப்படி வேலை செய்யுது. இப்படியே ஒவ்வொரு விரலையும் நம்ம தொடும்போது இந்த ஏழு விதமான கிரக பிரபஞ்ச ஆற்றல்களுமே நம்ம விரல் மூலமாக இவ்வளவு அற்புதமான விஷயத்தை செய்யுது.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்போ முத வந்து நீர் சக்தியுமே ரெண்டையுமே வந்து உள்ளுக்குள்ள வந்து அடக்கி புடிச்சுக்கிறோம், வெளியே விட விடாம. அதுக்கப்புறமா வந்து சுக்கிர சக்தியுமே குரு சக்தியுமே சனி சக்தியும் சேர்த்திடுறோம். அப்போ சுக்கிரன், குரு, சனி, சரிங்களா? இவங்க மூணு பேர் சேர்ந்தா அவன் கோடீஸ்வரன்.
ம்.
சுக்கிரன், குரு, சனி மூணு பேர் சேர்ந்தா அவங்க கண்டிப்பா கோடீஸ்வரன்.
ம்.
அப்போ கோடீஸ்வர முத்திரையை தான் பிடிக்கிறோம்.
ம்.
அப்படி பிடிச்சி அதை சமநிலைப்படுத்தி வச்சுக்கிறோம் இந்த மூணு பேர்த்தையுமே. உள்ள செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு பக்கம் முருகப்பெருமான வந்து செயல்படக்கூடியது, இன்னொரு பக்கம் ரத்த ஓட்டம். ரத்த ஓட்டங்கிறது நமக்கு ஒரு இயக்கம் இருக்குது, ரத்தம் ஓடினா நம்ம இயங்குவோம்.
ம்.
அப்போ அங்க வந்து செவ்வாயோட ஆதிக்கம் இருக்குது. அப்போ இது மூணுமே சேருது. செவ்வாய்ங்கிறது ஒரு பக்கம் நிலத்தன்மை, அதாவது நிலம், நிலையான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியது. சரிங்களா? அந்த செவ்வாய்க்கு அது அதிகாரம், ஃபோர்ஸு, ரொம்ப போல்டா இருக்கிறது, ஆளுமை தன்மை, இதெல்லாம் செவ்வாயோடது. அப்ப இது மூணு இந்த ஆளுமை தன்மை எல்லாமே இருக்கவன் தான் ஒரு பணத்தை வந்து கோடீஸ்வரனா இருக்க முடியும்.
ம்.
ஆளுமை தன்மை இல்லாதவனுக்கு அவன் கோடீஸ்வரனுக்கான வாய்ப்பு கிடையாது. அவன் என்னதான் வச்சிருந்தாலும் பணத்தை காப்பாற்ற முடியாது. அப்ப இந்த நான்கு கிரகங்களும் சேரக்கூடிய ஒரு வேலையை என்ன பண்ணுது, இந்த மூணு விரலும் செய்யுது. இங்க என்ன பண்ணிடுறோம், இந்த நீர்த்தன்மைங்கிறது கடந்து வெளியே ஓடக்கூடியது, வெளியே ஓடவில்லை, உள்ள அடைச்சி வச்சுக்கிறோம். நிலத்தன்மைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பக்கம் காத்து, இன்னொரு பக்கம் வந்து ஆகாயம், அப்புறம் நெருப்பு, இந்த மூணு சேரும் போது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த எரிஞ்சதை எரியக்கூடிய அந்த பெருமிதமான பணத்தை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி, பிரபஞ்ச சக்தியை மண்ணை போட்டும் அழிக்கலாம், நீரை போட்டும் நம்ம வந்து அழிக்கலாம். அப்போ அந்த மண்ணை போட்டும் நீரை போட்டும் அழிக்கக்கூடிய வேலையை செய்யறது ரெண்டையும் என்ன பண்ணிக்கிறோம், உள்ள மடக்கி வச்சுக்கிறோம். இதுதான் இந்த குபேர முத்திரையோட தத்துவம். அப்போ உள்ள மடக்கி வைக்கிறதுனாலேயேவும் இது நல்லா எரியறதுனால தான் அந்த குபேர முத்திரை பிடிக்க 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 நம்ம எண்ண ஓட்டத்தின் மூலமாக நமக்கு தேவையான பணத்தை ஈர்த்து கொடுக்குது, நல்ல ஒழுக்கத்தை ஈர்த்து கொடுக்குது. நீர்த்தன்மை அதிகமாக சேர்ந்தாலும் நல்லொழுக்கம் போயிடும். அதாவது நல்லொழுக்கம்னா கெட்ட பழக்கம் தான் இருக்க அவசியம் இல்லை. நீர்த்தன்மை அதிகமாகிடுச்சுன்னா தன்னம்பிக்கை போயிடும், நல்லது சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அதுவும் நல்லொழுக்கம் இல்லாததுதான். அப்போ அதை குறைச்சிடறோம். மண் தன்மை அதிகமாச்சுன்னா சதை தொப்ப தொப்ப தொப்பன்னு போட்டுருவோம். ஒரு சில விதத்துல வெயிட் போட்டுருவாங்க, சதை போட்டே வெயிட் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா பலம் அதிகமாகி போயிட்டு முரடனுக்கு வந்து மூளையிலன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருப்பான். அது மண் தன்மை தான். அப்போ அவன்கிட்ட பழக்கத்தை தாண்டி இதுவும் ஒழுக்கமில்லாத நிலை தான். அப்போ அந்த ஒழுக்கமற்ற ரெண்டு நிலையும் என்ன பண்ணிடுறோம், உள்ள மடக்கி வச்சிடறோம். மடக்கி வச்சு இந்த ஒழுக்கமற்ற இந்த இரண்டு நிலையும் உள்ள அடக்கி வச்சு
இப்படி இந்த ரெண்டு தன்மையும் குறைக்கக்கூடிய வேலையை செய்துக்கிட்டு நம்ம மீதி மூணு முத்திரையும் பிடிக்கிறதுனால தான் இந்த குபேர முத்திரைங்கிறது நமக்கு நல்லொழுக்கத்தை அதிகமாக கொடுக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ மனதில் ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியது, சிந்தனைக்கும் ஒவ்வொரு விதமான உபதேசம் இருக்குது. அதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த உபதேசத்தை வந்து சொல்லியிருக்கிறேன். இதை பின்பற்றிட்டு கொண்டு போங்க. இதில் வந்து உபதேசத்தில் எப்படின்னா பக்குவப்படுத்தக்கூடிய தன்மைக்கு இந்த முத்திரை முதல்ல கொண்டு போகும். அதன் பிறகு உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மைக்கு இந்த முத்திரை வந்து செயல்பட தொடங்கும். அப்படி சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த முத்திரைகள் வந்து செய்யக்கூடிய அதிசயங்கிறது சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் என்ன பெற்றாங்களோ அந்த அளவிற்கு நாம் போக முடியும். அதற்கு படிப்படியான நிலையில் தான் முடியும். இத்த அத்தனை விதமான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரை மருத்துவத்திற்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலே உதவி செய்கிறது. அதற்கு நன்றி கூறி நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க.